Chennai Manali SRF polymer தொழிற்சாலையில் ஊழியர்கள் சங்க நிர்வாகிகள் 5 பேரை பணி நீக்கம் செய்த நடவடிக்கை உள்ளிட்ட 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பட்டினி போராட்டம். நிர்வாகம் உடனடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அறிவிப்பு. மணலி SRF தொழிற்சாலை நிர்வாகம் தொழிலாளர்களை அடக்கும் விதமாகவும் சர்வாதிகார போக்கை கண்டித்தும் தொழிலாளிகளின் வஞ்சிக்கும் நோக்கில் தொடர்ந்து அவர்களது வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் தொடர்ந்து சர்வாதிகார போக்கில் ஈடுபட்டு வரும் நிலையில் தொழிற்சாலையின் சங்க செயலாளர் உட்பட 5 பேரை பணி நீக்கம் செய்ததை கண்டித்தும் தொழிலாளர்களை 20 மாதமாக நிலுவையில் உள்ள ஊதிய உயர்வு ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வலியுறுத்தியும் குறைந்தபட்ச ஊதியத்தால் தொழிலாளர்கள் விபத்து சிரமம் அடைந்து வருவதாகவும் தொழிற்சாலை நிர்வாகம் மற்றும் தொழிற்சங்க நிர்வாகிகள் இணைந்து 2024 திருத்தப்பட்ட போனஸ் சட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தியும் Manali SRF polymer employees union தொழிற்சங்க நிர்வாகி உள்ளனர். நினைத்து தொழிலாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் SRF நிறுவனம் அருகே கண்டன முழக்கங்களுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் பேசிய தொழிற்சங்க நிர்வாகி, நிர்வாகம் தொடர்ச்சியாக தொழிலாளர்களை வசித்து வருவதாகவும் அடக்குமுறையில் ஈடுபட்டு வருவதாகவும் நிர்வாகமே தொழிற்சங்க செயலாளர் பணிபுரியும் இயந்திரத்தை உடைத்ததாகவும் போனஸ் கேட்டதற்கு தர மறுத்தது நிர்வாகிகள் 5 பேரை பணி நீக்கம் செய்ததை திரும்ப பெற வேண்டும் எனவும் அவர்களுக்கு மீண்டும் பணியில் அமர்த்த வேண்டும் எனவும் கொடுத்த எந்த ஒரு வாக்குறுதிகளையும் நிர்வாகம் நிறைவேற்றவில்லை எனவும் எனவே 3 கோரிக்கைகளை வலியுறுத்தி பட்டினி போராட்டத்தில் காவல்துறை அனுமதியோடு ஈடுபடுவதாகவும் தெரிவித்தார். உடனடியாக நிர்வாகம் 5 பேரை பணி நீக்கத்தை திரும்ப பெற வேண்டும், போனஸ் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் செயலாளர் தெரிவித்தார்.
சென்ற வருடம் 2024ஆம் ஆண்டு போனஸின் போது திருத்தி அமைக்கப்பட்ட, அதாவது 2014இல் திருத்தி அமைக்கப்பட்ட போனஸ் சட்டத்தை அமல்படுத்த கோரி நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்திருந்தோம். ஆனால் நிர்வாகம் எங்களுக்கு இந்த ஆலை எந்த விதமான குறைந்தபட்ச ஊதியத்திலும் வரையறுக்கப்படவில்லை என்று கூறி எங்களுக்கு போனஸ் வழங்க மறுத்தது. அப்பொழுது நாங்கள் மட்டும் தனியாக இருந்ததால் எங்களை பணியை வைத்து, அதாவது செயலாளருக்கு ஏற்கனவே வழங்கி வந்த 8 மணி நேர புறவேலை என்பதை 2022இல் ஏற்கனவே நிறுத்தி வச்சது 4 மணி நேரம். அதை மீண்டும் அந்த 4 மணி நேரத்தை கட் பண்ணி 8 மணி நேரம் நீங்கள் வேலை செய்யணும்னு சொல்லி செயலாளரை வந்து நிர்பந்திச்சது. அப்படி நிர்பந்திக்கிறப்போ அதை மீறி செய்ய முடியாதுன்னு சொன்னப்போ அவர் வேலை செஞ்ச மிஷினை ஒரு நிர்வாகமே, உலகத்தில் முதன்முறையாக இந்த நிறுவனமே தலைமை தாங்கி அந்த மிஷினை வந்து சேதப்படுத்தி உடைத்தது. அதை காரணம் காட்டி 22 நாட்கள் வந்து செயலாளரை வெளியே வைத்து அந்த போனஸ் ஒப்பந்தத்தை மிரட்டி பணியை வைத்து கையெழுத்து போட வைத்தது, வெறும் 19,200க்காக.
அடுத்த ஆண்டு ஏற்கனவே 2024ஆம் ஆண்டு வந்த ஊதிய உயர்வு ஒப்பந்தத்தை இழுத்தடிப்பு செய்து வந்தது. அதை மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று கூறிய போது ஏப்ரல் 19, 2025 அன்று உள்ளுக்குள் நடந்த, அதாவது செயலாளரை பார்க்க வந்த தொழிலாளர்களின் மத்தியில் ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டதை பயன்படுத்தி கொண்டு இந்த நிர்வாகம் செயலாளர் உட்பட 7 பேரை பணி, அதாவது சஸ்பென்ஷன் செய்து ஒரு என்கொயரி வச்சது. எதுக்காக வச்சது அப்படின்னா, இந்த ஒப்பந்தத்தை எப்படியாவது முடிச்சுக்கணும், போனஸை வந்து இவங்க கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முடிச்சது. திரும்பவும் இந்த வருடம் 2025 போனஸ் ஒப்பந்தத்தில் வந்து இங்கே மட்டும் மணலி மட்டும் இல்லாமல் 3 ஆலைகளும் சேர்ந்து, கும்மிடிப்பூண்டி, விராலிமலை, மணலி 3 ஆலைகளும் சேர்ந்து தலைவர் ஆர்கே அவர்களோட அறிவுறுத்தலின்படி ஒரே மாதிரியான போனஸை பெறுவது, குறைந்தபட்ச ஊதியத்தில் பெறுவது என நாங்கள் திட்டமிட்டு கூட்டுக்குழு என்று ஒன்று நான் எங்களுக்குள் வகுத்து கொண்டு நாங்கள் வேலை செஞ்சோம். அதை முறியடிக்கிற விதமாக உடனடியாக வந்து எங்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் இல்லைன்னு சொன்னாங்க. அதையும் நாங்கள் 50 வருட கம்பெனி குறைந்தபட்ச ஊதியம் இல்லைன்னு சொன்னாங்க. அதையும் நாங்கள் வாங்கி கொடுத்துருக்குறோம். இப்போது அதை மீறி குறைந்தபட்ச ஊதியத்துக்கு நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து எங்கள் ஆளை எந்த விதமான வரையறைக்குள்ளேயும் நாங்கள் வரல, அதனால் நாங்கள் உங்களுக்கு போனஸே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு புதுசு புதுசாக கதை சொல்லிட்டு இருக்காங்க. அதை இது தொடர்ச்சியாக கேட்கறதுனால அக்டோபர் 3ஆம் தேதி சங்க செயலர் உட்பட 5 பேரை வந்து டிஸ்மிஸ் பண்ணாங்க. அந்த 7 பேரில் 2 பேரை வந்து செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி வேலைக்கு எடுத்துக்கிட்டாங்க. குறிப்பாக நாங்கள் செப்டம்பர் 27ஆம் தேதி போட்ட பொதுக்குழுவில் இந்த 3 பிரச்சனைகள், அதாவது சங்க செயலாளர் உட்பட 5 பேரோட வேலையை உடனடியாக திரும்ப கொடுக்கணும், 2024 தொடங்கப்பட்ட ஊதிய ஒப்பந்தத்தை உடனடியாக சுமூகமாக முடிக்கணும், குறைந்தது 8,000 ரூபாய் 3 வருஷத்துக்கு போடணும், அதே மாதிரி போனஸில் வந்து 2014 கொடுத்த, அதாவது திருத்தி அமைக்கப்பட்ட போனஸை தரணும் அப்படிங்கிற 3 கோரிக்கையையும் முடிகிற வரை சங்க தேர்தல் இல்லை என்று ஏகமனதான தீர்மானம் நிறைவேற்றணும். அந்த தீர்மானத்தை கண்டு அச்சுறுத்தி அஞ்சிய நிர்வாகம் அடுத்த கட்டமாக செயலாளரை 3 நாளில் டிஸ்மிஸ் பண்ணுச்சு, செயலாளர் உட்பட 5 பேரை. அதற்கப்புறம் ஏற்பட்ட தகராறின் காரணமாக செயலாளரை வந்து நாங்கள் வந்து உடனடியாக டெர்மினேஷன் வந்து ரிவோக் பண்ணிக்கிறோம், அவர் சஸ்பென்ஷனில் இருப்பார், மற்றவங்கெல்லாம் டிஸ்மிஸ் இருப்பாங்கன்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தாங்க. தலைவர் ஆர்கே கூட பேச்சுவார்த்தை நடத்துனதுல வந்து நவம்பர் 5க்குள்ள செயலாளர் வேலைக்கு எடுத்துப்போம், மித்த 5 பேரை பற்றி 4 பேரை பற்றி நம்ம பேசலாம், அவங்களுக்கு குறைந்தபட்சம் தண்டனை கொடுக்கணும், ஏன்னா அவங்க வந்து தள்ளுமுள்ள ஏற்பட்டுருக்காங்கன்னு சொன்னாங்க. அதையும் நாம் ஏற்றுக்கிட்டோம். செயலாளருக்கு எந்த விதமான தண்டனையும் இருக்கக்கூடாது, 4 பேருக்கு வந்து குறைந்தபட்ச தண்டனை கொடுத்து அவங்களுக்கு வேலை வழங்கணும்னு சொல்லி. ஆனால் கொடுத்த எந்த வாக்குறுதிகளும் இந்த நிர்வாகம் மதிக்க மாட்டேங்குது, தொடர்ச்சியாக மீறிக்கிட்டு இருக்கு. அதனோட விளைவாக தான் இன்றைக்கி வந்து நம்ம பட்டினி போராட்டம் நடத்துகிறோம். இந்த பட்டினி போராட்டத்துக்கு ஏற்கனவே வந்து போலீஸ் காவல்துறைக்கு வந்து நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம். இங்கே வந்து நீங்கள் வாங்க முடியாது, கமிஷன் ஆஃபீஸ் தான் வாங்கணும்னு சொன்னாங்க. கமிஷன் ஆஃபீஸ்லையும் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்த பிறகும் இந்த நிர்வாகம் வந்து இப்போதைக்கு வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, காவல்துறையும் தொழிற்சங்கத்தையும் நேருக்கு நேர் மோத விட்டு அவங்க தான் அனுமதி மறுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி காவல்துறைக்கும் சங்கத்துக்குமான மோதல் அப்படிங்கிற போக்கை வந்து பார்த்துருக்குறாங்க. நீங்கள் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற தொழிலாளியோட 2 மடங்கு அதிகமாக வந்து போலீஸை வந்து குவிக்கப்பட்டிருக்குது. ஒரு அசாதாரண சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கலை, போலீஸ் நிர்வாகத்தோட தூண்டுதலின் பேரில் காவல்துறை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த தருணத்தில் நாங்கள் காவல்துறைக்கு என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த தொழிலாளிகள் கடந்த 20 வருஷத்துக்கு மேலாக வேலை செஞ்சு மிக சொற்பமான சம்பளம் தான் வாங்கிட்டு இருக்காங்க. அதற்கான உரிமையை நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். அப்போது எங்களால் வந்து இங்கே சட்ட ஒழுங்கு எதுவும் கெடாது. இந்த நிர்வாகத்துக்கு காவல்துறை அறிவுரை செய்யணும். ஏனென்றால் எந்த விதமான சட்டத்தையும் மதிக்க மாட்டேங்குது, தான் கொடுத்த வாக்குறுதியை மீறுகின்றது. இதை அனைத்தையும் மீறுகின்ற நிர்வாகத்தை தான் இந்த காவல்துறை வந்து அறிவுரை கொடுக்கணும். நாங்கள் எந்த விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கும் போகலை. நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க ஜனநாயகத்துக்கு உட்பட்ட போராட்டத்தை மட்டும்தான் நாங்கள் செஞ்சிட்டு இருக்கிறோம். அறவழியில் தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். தோழர் ஆர்கே அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்வது ஒரே விஷயம்தான், இந்த ஆலை இருந்தால் மட்டும்தான் தொழிலாளருக்கு வேலை இருக்கும். ஆகையால் ஆலையில் உள்ள வேலை நிறுத்தம் என்பது எங்களுக்கு இப்போதுக்கான திட்டம் இல்லை. ஆனால் இந்த நிர்வாகம் அதை செய்தால்தான் இந்த பிரச்சனை முடியும் என்றால் 3 ஆலையிலும் இந்த வேலை நிறுத்தம் என்பது நிச்சயமாக நடைபெறும். இந்த தருணத்தில் நிர்வாகத்திற்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம், அறவழியில் போராடுகின்ற தொழிற்சங்கத்தை தூண்டி அலைக்கழித்து வம்பு கிழுத்து தொழிற்சாலையை வந்து ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாக்க வேண்டாம் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் ஏற்கனவே MRF ஆலையில் இதே போன்று பட்டினி போராட்டத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்து அது வேலை நிறுத்தத்துக்கு சென்று எவ்வளவு பெரிய சிக்கலை அந்த நிர்வாகம் சந்திச்சது என்பதை எல்லாரும் தெரியும். இந்த தருணத்தில் நிர்வாகத்திற்கு நாங்கள் தெரிவிக்கிறது, அறவழியில் போராடுற இந்த போராட்டத்தை காவல்துறை வைத்து முடக்க வேண்டாம். அதற்கு அடுத்து இருக்கிற நிலுவையில் இருக்கிற பிரச்சனைகளை உடனடியாக பேசி தீர்க்க வேண்டும். தலைவர் RK அவர்கள் பேசி தீர்ப்பதற்கு தயாராக உள்ளார். அப்படி பேசி தீர்க்காத பட்சத்தில் அடுத்த கட்ட போராட்டம் வீச்சாக நடைபெறும் என தெரிவித்துக் கொள்கிறேன். சரவணன், பொதுச் செயலாளர், SRF and SRF polymers தொழிலாளர் சங்கம்.